சவால்னா என்ன? இப்போ மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது வந்து வாக்குக்கு பணம் கொடுக்கறது. அதை எதிர்கொள்றதுக்கு தான் நமக்கு பெரும் சிரமமாக இருக்கும். வாக்குகளை சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் எழிலரசி அவங்க வாங்கினாங்க. 1,63,000 வாக்குகள் வாங்கினாங்க. அப்போ உடனடியாக அரசு வந்து அது குறித்து கவனம் செலுத்துது, ஆய்வு செலுத்துது. எதுக்குடா மற்ற தொகுதிகளை விட இங்கே ஏன்டா 1,63,000 வாக்குகள் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மக்களுக்காக அரசியல் சேவை செய்ய வரணும்னு நினைக்கிறதே பெரும் வேலை. அது அதை செய்கிறாங்கன்றப்ப நம்ம அதை நம்ம பெருசாக நம்ம ஆதரிக்கணும். ஆனால் இருந்தாலும் நம்ம முடிந்த அளவுக்கு எப்படி உழைக்கணுமோ, எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ செய்யணும். மக்கள் வந்து ஒரு நொடி தானே, புரட்சி என்பது ஒரு நொடி தான். அப்படி பார்த்தா congress வீழ்த்தவே முடியாத ஒரு கட்சியாக இருந்துச்சு. திமுகல இருந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து தான் திமுக வந்து congress ஐ வீழ்த்தி வென்று வந்துச்சு.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் naam tamilar கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் தேர்தல் களத்தில் பரபரப்பாக வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்த அந்த சமயத்துல மருது மக்கள் இயக்கம் தலைவர் திரு முத்துப்பாண்டி அவர்களை சந்தித்தோம். அவர் தேர்தல் களத்துல நடந்த மக்கள் வைத்த கோரிக்கைகள் அது பற்றி நம்மளிடையே பேச இருக்கிறார். வணக்கம் அண்ணே. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பொறுத்தவரையில எது பிரதானமான கோரிக்கையா இருக்கு? ஏன்னா விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க. இந்த சட்டமன்றத்துல மட்டும் குறிப்பா வேலை செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன?
சவால்னா என்ன? இப்போ மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது வந்து வாக்குக்கு பணம் கொடுக்கறது. அதை எதிர்கொள்றதுக்கு தான் நமக்கு பெரும் சிரமமாக இருக்கும். மற்றபடி நம்ம இதை ஒரு கருத்து பரப்புரை களமாக தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை நம்ம காது கொடுத்து எப்பொழுதும் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அவர்களுக்காக பிரச்சனையை அறிக்கை கொடுக்குறோம், போராடுறோம், மக்களோடு எப்பவும் துணையாக இருக்கிறோம். ஆனால் இந்த களம் என்பது வந்து எதிரில் வந்து பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியில் இல்லை. அப்போ நம்ம இப்போ பொது எதிரியாக நாங்கள் வந்து திமுகவை முன்னிறுத்தி மற்ற எல்லா அரசியல் கட்சிகளிலும் எங்களுக்கு வாக்கு செலுத்தணுன்ற தார்மீகத்தை நாங்கள் பொதுமக்களில் வெளியில் வைக்கிறோம். அதுக்கான பெரும் ஆதரவு எல்லா அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் இருக்குது. மக்கள் வந்து எப்போவுமே கோரிக்கை வைக்கிறது அரசியல்வாதிகளை பார்க்கும் போதும், இந்த மாதிரி வாக்கு கேட்டு வரும்போதும் அவங்க கோபம் அடைகிறதும் அவங்களோட கோரிக்கை வைக்கிறதும் அவர்களுடைய இயல்பாக இருக்குது. ஆனால் அவர்களுடைய சிக்கல் எப்படின்னா, இந்த பணம் கொண்டு வந்து கொடுக்கும்போது இல்லை ஒருத்தர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவரோ உறவினரோ சாதிக்காரரோ வந்து பேசும்போது அதை மறந்துடுறாங்க மக்கள்.
ம்.
அப்போ அவங்க கோபத்தை எதில் வெளிப்படுத்துறதுன்னு தெரியல அவங்களுக்கு.
ம், ம், ம்.
அவங்க வாக்குகளின் மூலமாக தான் வெளிப்படுத்த முடியுன்றதை நம்ம கற்பிக்கிறோம்.
ம், ம்.
அவர்கள் வாக்குகளை என்னைக்கு அதை வந்து அந்த தன்னோட வெறுப்பு மனநிலையை என்னைக்கு வாக்குகளாக மாற்றுறாங்களோ அப்பொழுதுதான் இங்கே வந்து வேற ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நம்ம கண்கூட பார்க்கணும்.
ம், ம்.
அதை நான் தேர்தல் களத்தில் முந்தா நேற்று கூட பதிவு செஞ்சுருந்தேன். அதை நான் பேசும்போது குறிப்பாக வந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகளை சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் எழிலரசி அவங்க வாங்கினாங்க.
ம், ம்.
1,63,000 வாக்குகள் வாங்கினாங்க.
ம்.
அப்போ உடனடியாக அரசு வந்து அது குறித்து கவனம் செலுத்துது, ஆய்வு செலுத்துது. எதுக்குடா மற்ற தொகுதிகளை விட இங்கே ஏன்டா 1,63,000 வாக்குகள் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிரதான கோரிக்கையாக வந்து அங்கே என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற மனநிலைக்கு வர்றாங்க. ஏன்னா அரசின் மீது உள்ள கோபத்தினால தானே அந்த வாக்குகள் மாறுது.
ம், ம். ம். ஆமா.
இப்போ குறிப்பாக வந்து அதிமுகவுக்கு போடுற வாக்கு அதிமுககாரர்கள் அவர்கள் செய்கிற களப்பணி, அவங்க உட்கட்டமைப்பு இதெல்லாம் விழுகிற வாக்காக இருந்தாலும் 1% 2% முன்ன பின்ன தான் வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அந்த வாக்குகள் தான் வெற்றியை நிர்ணயிக்கும்.
ம், ம்.
அப்போ நீங்கள் இதில் பார்க்கும்போது 1,63,000 வாக்குன்றது பெரிய வாக்காக இருக்குன்றதப்ப அப்போ என்ன பிரதான பிரச்சனைகள்லாம் அங்கே இருக்குதோ அந்த பிரச்சனைகளை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு அரசு நினைக்குது.
ம்.
அதனால் 30 ஆண்டு கால கோரிக்கையாக இருந்த சிவகங்கையில் வந்து மருதுபாண்டியருடைய சிலை வைக்கணுன்றது ஒரு பிரதான கோரிக்கையாக இருந்துச்சு.
ம், ம்.
அதுக்கு 50 லட்ச ரூபா உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான சிலை வைக்கப்படும்னு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
திட்டப்பணிகள் ஆரம்பிச்சு. ம்.
சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்போ முதல் பிரச்சனையை அதில் முடிச்சு வச்சுருக்காங்க. அப்போ அந்த பிரச்சனை வந்த உடனே அடுத்து ஓ சரி ரைட்டுன்னு சொன்னோடனே இந்த கோரிக்கைக்கு எவன்லாம் போராடிட்டு இருந்தாலும் அவன்லாம் நன்றி தெரிவித்து உடனே சுவரொட்டி ஒட்டுறான்.
சரி.
அவன் ஒட்டலைனாலும் ஒட்ட வைக்கிறதுக்கான வேலையை வந்து திமுக காரர்கள் செய்வாங்க எப்போவுமே.
ம்.
இப்போ அண்ணா திமுக அதை செஞ்சுன்னா அண்ணா திமுக காரர்கள் உடனே பார்த்தீங்களா எங்கள் முதலமைச்சர் செஞ்சு கொடுத்துட்டாரு, உடனே அதை செஞ்சு கொடுங்க, உடனே ஒரு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி இந்த மக்கள் ஒட்ட மாட்டாங்க.
ம். சரி, சரி.
அப்போ அதை ஒரு இதாக கொண்டு போய் அவங்க சேர்க்குறாங்க. அதை சாதனையாக அவங்க செஞ்சுக்கிறாங்க.
ம், ம்,
மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவது எப்படி சாதனையாகும்?
ம். அது கடமை இல்லையா? ம்.
மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு தான் உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களை சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அந்த பகுதியினுடைய நகர்மன்ற உறுப்பினராகவும் அவங்க தேர்ந்தெடுக்கிற பேரூராட்சியின் தலைவராக எதற்கு தேர்ந்தெடுக்கிறாங்க, ஊராட்சி மன்ற தலைவராக எதற்கு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா இவங்க செய்கிற வேலையை அவர் செய்யணுன்றக்காக வைக்கிற ஒரு வேலையால் தானே தவிர அவர் ஒன்றும் வானத்திலிருந்து குதிக்கப்பட்டவர் இல்லை.
ம். ம்.
அவர் சொந்த காசுலேயே ஏதாவது செஞ்சு கொடுக்க போறாரு. நாங்கள் கட்டுற வரி பணம், அரசு கொடுக்குற நிதி, அதிலிருந்து தானே மற்ற எல்லாவற்றையும் தேவைகளையும் பூர்த்தி செய்ய போகுது.
ம். ம், ம்.
அதை மக்களுக்கு உணர்த்துற களமாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
ம்.
ஓரளவுக்கு படிப்பறிவு உள்ள மக்கள் அதை புரிந்து கொள்கிறாங்க, படித்த இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
பாமரம் மக்களாக இன்னும் இருக்கிறவங்க வந்து நம்ம அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் போனோடனே ஒரு வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க, அவர் தான் அவங்களுக்கு காடாக தெரிவாங்க, கடவுள் போல் இருப்பாங்க.
ஆமா.
அதனால் அந்த மக்களை தேர்த்துவதற்கு இது ஒரு களமாக நம்ம பார்க்குறோம்.
அப்படி தான் நாங்கள் இங்கே பரப்புரை செய்கிறோம்.
ம்.
மக்களின் மத்தியில் கொதிப்பு இருந்தாலும் கூட அந்த கடைசி 3 நாட்களில் கொடுக்கப்படுற பணம் வந்து அவர்களை மனத்தை மாற்றுறதை நம்ம எல்லா தேர்தல்லையும் பார்க்குறோம்.
ம்.
அதே தான் இந்த தேர்தல்லையும் நடக்கும்.
ம்.
ஆனால் இருந்தாலும் நம்ம முடிந்த அளவுக்கு எப்படி உழைக்கணுமோ, எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ செய்யணும். மக்கள் வந்து ஒரு நொடி தானே, புரட்சி என்பது ஒரு நொடி தான்.
ம்.
அப்படி பார்த்தா congress வீழ்த்தவே முடியாத ஒரு கட்சியாக இருந்துச்சு. திமுகவில் இருந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து தான் திமுக வந்து காங்கிரஸை வீழ்த்தி வென்று வந்துச்சு.
ம். ம்.
காமராஜரே ஒரு சாதாரண சின்ன பையன் சீனிவாசன்னு ஒரு சட்டம் படித்த ஒரு மாணவர் தான் வந்து வென்றாரு.
ம்.
அதுபோல் வந்து ஜெயலலிதா அவர்கள் 4 இடங்களில் போட்டியிட்ட ஜெயலலிதா தோற்று இருக்கிறாங்க.
ம்.
அதுபோல் வந்து தோல்வி என்பது வந்து மக்கள் மனசில் தான் இருக்குது. இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா செலுத்த மாட்டாங்க.
ம்.
யார் நல்லவர் கெட்டவர்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கே இங்கே வந்து மக்களுக்கு பல வகையில் பயிற்றுவிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம எளிய பிள்ளைகளாக இருக்கோம், அதிகார பலம், ஊடக பலம், வலிமை எதுவுமே இல்லாத ஆட்களாக இருக்கிறோம்.
ம்.
நம்மளால் முடிந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாக்கு செலுத்துறதும் வாக்கு செலுத்தாமல் இருக்கிறதும் அது மக்களின் கையில் தான் இருக்குது.
ம்.
அதான் மக்களின் கோபத்தை அவங்க 3 நாளில் தீர்த்துருவாங்கன்னு நான் தான் சொல்கிறேன்ல.
ம்.
அவர்கள் கோரிக்கைகள் அப்படியே தான் கிடக்கும், கிடப்புலேயே தான் இருக்கும்.
சரி.
அவங்க என்ன கோரிக்கை வச்சாலுமே அது இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க யாரும் வரப்போகிறதில்ல.
ம்.
அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், மற்ற யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்களை வந்து பார்க்க போகிறதில்ல. நம்ம அவர்களிடமிருந்து வந்ததுனால மக்களின் வழி நமக்கு தெரியுன்றதுனால நம்ம அவங்க இல்லை நமக்கு செலுத்துறாங்க செலுத்தலைன்றதை தாண்டி நம்ம அவர்களோடு நிற்போம், உறுதியாக நிற்போம்.
வாக்கு சேகரிக்க செல்லும் போதெல்லாம் உங்களிடம் கோரிக்கைகள் வைக்கிறதாக இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு வேட்பாளருக்கு கிடைக்கிற போது இதெல்லாம் வாக்காக மாறுகிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கிறதா?
இல்லை, மக்கள்கிட்ட போய் நம்ம பேசும்போது நம்மள்ட்ட எப்போவுமே யாருக்குமே போட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம போய் ஒருத்தர் போட்டுருவோம்பா போட்டுருவோம்பா, உங்களுக்கு தான்ப்பா போடுவோம், அந்த தடவை சொல்லிட்டாங்கப்பா போட்டுருவோம்ப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மக்கள் எப்போவுமே வரவேற்பு கொடுக்கறது, இது கொடுக்கறது, அதெல்லாம் தாண்டி வேற ஒரு உளவியலில் மக்கள் இருப்பாங்க.
ம்.
எப்போவுமே வாக்கு செலுத்துகிறப்ப அவங்களுக்கு கடைசியில் போய் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஓட்டு போட்டு வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்படியான ஒரு களம் தான் தேர்தல் களம் என்பது.
ம்.
அது படிப்படியாக தான் மாறும். அது படிப்படியாக மாறிக்கொண்டு இருக்கு. நம்ம தான் பார்க்குறோமே, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றி கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அது அங்கே இருக்கிற இளைஞர்கள், அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடு, இதை வைத்து வாக்குகள் மாறும். இப்போ நம்ம இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு அதிமுக போட்டியிடாததுனால அதிமுக காரர்கள், அதிமுகவினுடைய ஆதரவு வாக்காளர்கள், கொஞ்சம் படித்த இளைஞர்கள், மாற்றத்தை விரும்புகிறவர்கள் கட்டாயம் naam tamilar கட்சிக்கு, அதுவும் குறிப்பாக மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நான் நம்புகிறோம்.
ம். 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 தயாரா இருக்காங்க.
ஏன்னா முதல் இடத்துல உதயசூரியன் இருக்குன்னா ரெண்டாவது இடத்துல மைக் இருக்குது, அது ஒரு இதாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் மக்கள் பெரும்பாலும் வாக்கு செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அந்த பொண்ணு இந்த ஊரை சேர்ந்த பொண்ணு, ஒரு இடத்துக்கு போனாலும் நான் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன், எங்கள் தாத்தா வீடு இங்கே இருக்குது, எங்கள் பெரியப்பா வீடு இருக்குது, எங்கள் சித்தப்பா வீடு இருக்குன்னு அந்த பொண்ணு பேசுகிறத பார்க்கும்போது அவங்க இங்கே ரொம்ப எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு முகமாக இருக்காங்கன்றது நமக்கு தெரியுது.
ம். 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 ம்.
மருத்துவம் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து பெரிய பெரிய மருத்துவமனையை கட்டி அவன் பணம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறத விட்டுட்டு மக்களுக்காக அரசியல் சேவை செய்ய வரணும்னு நினைக்கிறதே பெரும் வேலை. அது அதை செய்கிறாங்கன்றப்ப நம்ம அதை நம்ம பெருசாக நம்ம ஆதரிக்கணும். அதான் நேற்று கூட vijay பேசியிருக்கிறார்ல, படித்த இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வரணும், படித்தவர்கள் அரசியலை ஒரு தேர்வாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நமக்கு உங்களுக்கு தெரியும், 40 வேட்பாளர்களில் 17 வேட்பாளர்கள் மருத்துவர்கள் வந்து போட்டிட்டாங்க.
ஆமா.
மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்கறத விட்டுட்டு மக்கள் சேவை செய்ய வர்றதுன்றதை வந்து நம்ம ஆதரிக்கணும், பெருதுவாக கொண்டாடணும், பெருசாக கொண்டாடி இருக்கணும். கொண்டாடி இருக்கிறாங்க, ஆனால் இதை விட இன்னும் அதிகமாக கொண்டாடி இருக்கணும். அதை கொண்டாடலைன்றது ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் சரி, அது ஒரு நாள் கொண்டாடப்படும் அப்படிதான் நம்ம பார்க்கிறோம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் பார்த்திருப்பீங்க. அங்க பட்டி ஃபார்முலா அப்படின்ற சம்பவங்கள்லாம் புதிதாக நடந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பார்க்கும்போது இந்த களத்துல அந்த மாதிரியான புது யுக்தி எதுவும் கையாளுறாங்களா ஆளுங்கட்சியில, இல்ல வேற ஏதாவது புதுசா ஏதாவது இருக்கா?
இன்னும் மந்திரிமார்கள்லாம் களத்துக்கு வரல, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் களத்துக்கு வரல. சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்கெல்லாம் இன்னும் வரல. அவங்க வந்ததுக்கு பிறகுதான் என்ன யுக்தியை வந்து தயாரித்து வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக வந்து அங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து ஏவா வேலு வந்து ஒரு வேலை செஞ்சார். அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு போய் வெளியில் வந்து பொழுதுபோக்கு காட்டு வரும் போல டூருக்கு கூப்பிட்டு போனாங்க, சுற்றுலா அழைச்சிட்டு போனாங்க.
சுற்றுலா
அப்போ அது போல் எதுவும் செய்வாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்த விக்கிரவாண்டியிலேருந்து பக்கத்தில் எங்கேயாவது சென்னை வரைக்கும் கூட கூப்பிட்டு போகலாம், வாங்க பீச்சு பார்த்துட்டு வருவோம், மேல்மருவத்தூர் போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டு போயிட்டு வராரா என்னன்னு தெரில. அது என்ன ஃபார்முலான்னு இனிமேல் அமைச்சர்கள் களத்துக்குள்ளே வரும்போது தான் நமக்கு தெரியும். வாங்க பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் ஒரு 8 நாட்கள் இருக்குது. 8 நாட்கள் இன்னும் என்ன நடக்குது அப்படின்னு காத்திருந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த பரபரப்பான பரப்புரை நேரத்துல நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி.